ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அல்டிமேட்டான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கார்த்திக் இருக்காங்க இல்லையா, அவங்கள பற்றிய எல்லா உண்மையுமே வந்து மயில் நம்ம ரேவதியோட அப்பா கிட்ட சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கார்த்திக் வந்து பாட்டியை வந்து நம்ம ரேவதி அப்பாவை மீட் பண்ணவும் வச்சிடுறாங்க. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோயும் பாருங்கள், ரொம்ப எமோஷனலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கார்த்திக் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பஞ்சாயத்தில் வச்சு தீர்ப்பு கொடுத்துடுறாங்க கார்த்திக்கு. இப்படி சாமுண்டீஸ்வரி வீட்லேயும் இருக்கக்கூடாது, ஊரை விட்டே போகணும்னு. அதுக்கப்புறமா என்ன நடந்துச்சுன்னு காமிக்கல. ஸோ பார்த்தோம்னா கார்த்திக் வந்து குளத்தோரமாக ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. சிவனாண்டி சந்திராலாம் ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க, கார்த்தியை விரட்டியாச்சு அப்படின்னு. இந்த பக்கம் வீட்டுக்கு வந்த மயில் செம காண்டாயிட்டு உடனே ரேவதி அப்பாவை தனியாக அழைச்சிட்டு வந்து, இப்போ உங்களுக்கு சந்தோஷமா, பாவம் இப்படி சிலம்பத்தை வீட்டை விட்டும் ஊரை விட்டும் ஒதுக்கிட்டீங்களே அப்படின்னு போதும் மாப்பிள்ளை என்ன பேசிட்டு இருக்கீங்க, அவன் பண்ண தப்புக்கு தண்டனை அனுபவிக்கத்தானே வேணும், நான் என்ன கண்ணால பார்த்தது பொய்யா சொன்னா அப்படின்னதும், ஆமாங்க நீங்க பொய் தான் சொன்னீங்க, ஃபர்ஸ்ட் காத் அவன் சிலம்பம் போல ஒருத்தன் இந்த வீட்டுக்கு கிடைக்க நாம எல்லாரும் கொடுத்து வச்சிருக்கணும், அந்த பையன் தங்கமான பையன், அவன் எந்த தப்பும் பண்ண இல்லை, ஏன்னா அவன் உங்க ரத்தம் அப்படின்னதும் உடனே நம்ம ரேவதியோட அப்பா செம அதிர்ச்சியாகிறாங்க. மாப்பிள்ளை என்ன குழப்பிட்டு இருக்கீங்க, என்ன உளறீங்களா அப்படின்னு போதும், நான் ஒன்றும் உளரல, நீங்க எல்லாரும் தான் தெளிவில்லாம இருந்துட்டு இருக்கீங்க, கார்த்தி ஒன்றும் வேற யாரும் கிடையாது, அவன் வந்து நம்ம அகிலாண்டேஷ் நம்ம அபிராமி அம்மாவோட பையன்தான், அது மட்டும் இல்லை உங்க மருமக அவன் அப்படின்னதும் செம்மையா அதிர்ச்சி ஆகுறாங்க. தம் என்ன மாப்பிள்ள சொல்றீங்க? ஆமா உங்க தங்கச்சி பையன்தான் நம்ம கார்த்திக், அவனோட பேரே கார்த்திகேயன் அப்படின்னதும் உடனே செம்ம அதிர்ச்சி ஆகி என்ன மாப்பிள்ள சொல்றீங்க அப்படின்னா ஏன் இவ்வளோ காலமா இந்த உண்மையை என்கிட்ட மூடி மறைச்சிங்க? சிலம்பம் தான் இப்போதைக்கு எந்த உண்மையும் யாருக்கும் தெரிய வேணான்னு சொன்னான், அதுக்காக இப்படி டிரைவராவா வேலை பார்த்துட்டு இருப்பான், ஐயோ அவன் வந்ததே உங்க குடும்பத்தெல்லாம் ஒன்று சேர்க்கணும் தான் மாமா அப்படின்னு சொல்லி கார்த்திக் வந்ததுக்குரிய காரணங்கள் எல்லாத்தையும் மயில் ரேவதியோட அப்பா கிட்ட சொல்லிடுறாங்க. இதை கேட்டு அவரு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுத்துட்டு, ஐயோ கடவுளே, என் மாப்பிள்ளை மேலே நானே பழி போட்டுட்டேனே மாப்பிள்ளை, நான் எப்படியாச்சும் என் மாப்பிள்ளை கிட்ட மன்னிப்பு கேட்கணும், என்ன உடனே கூட்டிட்டு போங்க அப்படின்னு போதும் உடனே மயில் என்ன பண்றாங்கன்னா நம்ம ரேவதியோட அப்பாவை வந்து கார்த்திக் இருக்கிற அந்த இடத்துக்கு கூட்டிட்டு வராங்க. மாப்பிள்ளை அப்படின்னதும் கார்த்திக் அதிர்ச்சி ஆறாங்க. என்ன மன்னிச்சிட்டு சிலம்போ, நான் மாமா கிட்ட எல்லாம் உண்மையை சொல்லிட்டேன் அப்படின்னு போதும், ஐயோ கடவுளே, என் மருமக மேலேயா நான் பழி போட்டேன் அப்படின்னு கட்டி பிடிச்சி அழலைன்னா அழுதுட்டு இருக்காங்க நம்ம ரேவதியோட அப்பா. என்ன மன்னிச்சிருப்பா, நான் தப்பு பண்ணிட்டேன், என் ரத்தம் தப்பு பண்ணாதப்பா அப்படின்னு அழுதுட்டு இருக்காங்க. ஐயோ விடுங்க மாமா, தெரியாம தானே பண்ணுங்க, விட்டுருங்க அப்படின்னு போதும் இந்த குடும்பத்தை ஒன்று சேர்க்கணுங்கிறதுக்காக இவ்வளோ பழியெல்லாம் சுமந்து இவ்வளோ கஷ்டத்தெல்லாம் நீ சகிச்சுட்டு வாழ்ந்திருக்க மாப்பிள்ள, இது புரியாம நானும் உன்னை தப்பா பேசிட்டேன், என்ன மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்லி பயங்கரமா அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. சரி விடுங்க மாமா, நான் அதெல்லாம் பெருசா நினைக்கவே இல்லை அப்படின்னு போதும், நீங்க நினைக்காம இருக்கலாம் மாப்பிள்ள, ஆனா நான் உங்களை தப்பா நினைச்சிட்டேனே, என்ன மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. ஏப்பா நான் என் அம்மாவை பார்க்கணும்ப்பா, ப்ளீஸ்ப்பா, என்ன என் அம்மா கிட்ட கூட்டிட்டு போறியா அப்படின்னு போதும், கண்டிப்பா மாமா அப்படின்னுட்டு கார்த்தி என்ன பண்றாங்கன்னா நேராக பாட்டிக்கு ஃபோன் போட்டு, பாட்டி நீங்கள் எங்கே இருக்கீங்க, உடனே கிளம்பி நான் சொல்கிற கோவிலுக்கு வாங்க அப்படின்னதும் பாட்டியும் சரின்னு சொல்லிட்டு வராங்க. இங்கே பார்த்தோன்னா மயிலும் கார்த்தியும் கிளம்பி அதே கோவிலுக்கு வராங்க. பாட்டி அங்கே தான் நின்றுட்டு இருக்காங்க. பாட்டியை பார்த்து நம்ம ரேவதி அப்பாவுக்கு கண்ணீர் தாங்க முடியல, அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. ஏ ராசா நீ வந்துட்டியாப்பா, எங்க கடைசி வரைக்கும் உன்னை பார்க்காம என் சீவை போயிடும்னு நான் பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. உடனே நம்ம ரேவதியோட அப்பாவும் பாட்டி காலை பிடிச்சி அழலுன்னு அழுதுட்டு இருக்காங்க. கார்த்திக் மயில் ரெண்டு பேருமே ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸோ இதோட இந்த ப்ரோமோ.